போயிருக்கிறோம். காசிலிருந்து ஒரு முந்நூறு மைல் அந்த பலியாங்கிற ஜில்லால ஒரு சின்ன கிராமம் நரதரா, அங்கதான் பிறந்தார். இதெல்லாம் ஒரு தெய்வீக தொடர்பு. காசியை கதவை திறக்க வச்சு நம்ம குமரகுருபரர் ஸ்ரீவைகுண்டத்துக்கு காசிக்கு லிங்க் இருக்கு. அதாவது முகலாயர் ஆட்சி வந்த உடனே அந்த அந்த முந்நூறு ஆண்டுகள்ல சிவலிங்க வழிபாடே காசியில கிடையாது. அந்த நாளில் தான் இந்த ஊர்ல பிறந்த அஞ்சு வயசு வரை வாய் பேசாத குமரகுருபரன் இங்கிருந்து கிளம்பி போய் பரவாயில்ல திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பாடி, அப்புறம் மதுரையில போய் மீனாட்சி பிள்ளைத்தமிழ் பாடி, திருமலை நாயக்கர் கழுத்தில் இருந்த முத்து மாலையை அந்த மீனாட்சி அம்மனே ஒரு குழந்தை வடிவில் வந்து அவர் கழுத்துலேருந்து கழுத்தி நம்ம குமரகுருபரர் கழுத்துல போட்டுவிட்டாங்க. உங்க உங்க ஊருடைய பெருமை தெரிஞ்சுக்கணும். இந்த ஊர்ல பிறந்த ஒரு குழந்தை, ரொம்ப இல்லை, நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி, ரொம்ப இல்லை, ரெண்டு தாத்தாக்கு முன்னாடி குமரகுருபரர் நம்ம பூட்டி தாத்தா, நம்ம கூட்டம் தான் குமரகுருபரர், வேற யாரும் இல்லை.
ரெண்டு தாத்தாக்கு முன்னாடி.
நம்ம கூட்டம் தான் குமரகுருபரர், வேற யாரும் இல்லை. இந்த கைலாசபுரம் தான், இந்த சிவன் கோயில் இல்லை, இது பக்கத்துல வீடு, இங்கதான் இருந்திருக்கிறார், இந்த ஊரை சேர்ந்தவர் தான். நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி எது கிளம்பி போய், ஆனா வட இந்தியாவில இவ்வளவு இன்னைக்கு என்னெல்லாம் ஆகும் இந்து ஹிந்துலாம் பேசுறாங்க. எனக்கு ஒரு நாய்க்கும் அந்த முகலாயர் ஆட்சியில சிவபெருமான் வழிபாடு காசிலே இல்லை முந்நூறு வருஷமா. அப்ப இந்த ஆள் போறாரு, போகும்போது இங்க இருந்து போறாரு. போனா இவர் காசியை போய் பார்க்கறாரு, காசியில சிவன் கோயிலே இல்லை. இவர் போய் நிக்கிறாரு, என்னடா இது சொன்னோடனே அப்ப என்னன்னு கேட்கிறாரு. அது இங்கெல்லாம் ஒன்றும் இங்கெல்லாம் ஜாமியெல்லாம் கும்பிட முடியாது. விஸ்வ விஸ்வநாதர் எங்க யாருக்கும் தெரியாது. விஸ்வநாதருக்கு உங்களுக்கு கிணத்துக்குள்ள கிடக்காது, அது பின்னாடி தெரியும். காசி விஸ்வநாதத்துக்கு என்ன பண்ணிட்டான், அங்க ஒரு ஞானவாவின்னு ஒரு கிணறு இருக்கு, அந்த கிணத்துக்குள்ள போட்டு போயிட்டான். போட்டவன் செத்து போயிட்டான். எங்க எங்க கிடக்காருன்னு தெரியாது. விஸ்வநாதர் எங்க கிடக்காருன்னு யாருக்கும் தெரியாது. அந்த சிவ வழிபாடே நூத்தம்பது வருஷம் நின்று போயிருக்கு. அந்த நேரத்துல இங்க இருந்து ஒரு பையன், அப்பனா இவர் போகும்போது ஒரு வயசு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வயசு தான் இருக்கும். காசி போய் சேரும்போது அவ்வளவுதான். பதிமூணு பதினாறு வயசுல விட்டு விட்டு கிளம்பிட்டாரு. என்கிட்ட கடை இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு தான் இருக்கும். அந்த அப்படி போறாரு. போறோம்னா அங்க சொல்றாங்க, இல்ல ராஜாட்ட ராஜாட்டு தான் அப்பெல்லாம் ஆட்சியில ராஜாட்ட போய் அனுமதி வாங்கினா தான் கோயில் கட்ட முடியும்னா, அது எப்படி காசியில சிவனுக்கு எப்படி கோயில் இல்லாம இருக்கலாம் சொல்லிட்டு எங்க ராஜான்னு கேக்குறாங்க. ஆக்ரா பக்கத்துல கிளம்பி போறாரு. அவுரங்கசீப்புடைய தம்பி, அவுரங்கசீப்னா கழுத்தை எடுத்துருவான். அந்த அவுரங்கசீப்புடைய தம்பி தான் இந்த இடத்துக்கு, இந்த காசியினுடைய ராஜதானிக்கு அவன் தான் பொறுப்பு. அண்ணன் தம்பி கூட பிரிச்சிருக்கான். அப்ப இவர் நேர ராஜா பார்க்க போற, இவர் போகும்போது சாயங்காலம் ஆயிரும். சாயங்காலம் போகும்போது இவர் தமிழ், நம்ம ஊர்ல நம்ம ஊர் தமிழ்ல திருநெல்வேலி தமிழ்ல பேசியிருக்காரு. அவனுக்கு என்ன தெரியும், அவனுக்கு ஹிந்தியில பேசினாதான் அவங்களுக்கு தெரியும். அதனால நாளைக்கு தர்பாருக்கு வாங்கிலாம் ஒருன்னு போயிட்டான். இவர் ஜெயலலிதா ஜடாமுடியோட இவர் நல்லா ருத்ராட்ச கொட்டையெல்லாம் போட்டு ஏதோ சாமியார் மட்டும் தெரியுது அவனுக்கு. இவன் பேசுற பாஷை புரியல. அப்போ கூட இருந்த ஒருத்தர் வந்து, நீ அவர்கிட்ட ஹிந்துஸ்தானியில பேசினாதான் அவருக்கு புரியும், அதனால கூட உள்ளவன் கேட்டுங்க எதுக்கு வந்துன்னு கேட்டான். காசியில கோயில் கட்டுன்னு இருக்கான் அவன். ஏய் நீ இப்படிலாம் கேட்டா உன் கழுத்து காசியில கோயில் வராத உன் கழுத்து போயிடும் அப்படின்னு சொன்னா, அப்ப என்ன அப்ப என்ன பண்ணான்னா, நீ ஏதாவது ஒரு அற்புதம் பண்ணி காட்டு, அவரை விளவை அப்படின்னா உனக்கு நடக்கும்னு சொல்லிட்டு இருந்தாரு. இவர் அந்தால ராத்திரி போய் உட்கார்ந்து அழுதார்.
நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், அதாவது தான் கழுத்து பேருங்கிறதுக்காண்டி அழலை, நம்மள மாதிரி தலை பேருலாம் அழலை, நான் இவ்வளவு தூரம் வந்து நாளைக்கு நடக்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சகலகலாவல்லி மாலைன்னு தேவி பேர்னு பாடுறாரு. நம்ம தான் பிள்ளைகளுக்கெல்லாம் பாடணும்.
இருக்கு.
அந்த சகலகலாவல்லி மாலைங்கிறத அவர் பாடுறாரு. என்னன்னா எனக்கு எல்லா மொழியிலும் பேசுற ஆற்றல் எனக்கு வரணும்னு சொல்லி தேவிக்கு மேல கும்பிட ஒரே நாள் இரவுல ஓதாமலே ஹிந்துஸ்தானில பேசுற ஆற்றல் அவருக்கு ஒரே நாள் நைட்டு ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த சகலகலாவல்லி நம்ம பிள்ளைகள்லாம் சரியா படிப்பு வரலைன்னா நம்ம குழந்தைகளும் டெய்லி சகலகலாவல்லி மாதிரி ஒரு பாட்டாவது பாட வேண்டும்.
ஹிந்தி முடிஞ்சிச்சு.
ஏன்னா குமரகுருபரர் அதை பாடி ஒரே நாள் இரவுல ஹிந்துஸ்தானியில சரளமா பேசுற ஆற்றல் அவருக்கு அந்த தேவி. இதை வச்சு தான் திருவிளையாடல் படத்துல இந்த ஊமையா இருக்க வந்து பாட்டு பாட வைக்கான் தெரியுமா, சிவாஜி கணேசன் வச்சு எடுப்பான் தெரியுமா? கே அது குமரகுருபரர் கதை தான் கே பி நாகராஜன்.
ஆமா ஆமா.
அஞ்சு வயசு வரை பேசாம இருந்த பிள்ளை அது கே பி நாகராஜன் அப்படியே குமரகுருபரர் கதையை அப்படியே சினிமா ஆக்கிட்டார்.
ம்.
சின்ன பையனை பெரிய ஆளாக்கி அந்த ஒரு ஒரு வார்த்தையை அகர முதல் எழுத்தலாம் அறிவித்தாய்.
சரஸ்வதி சரஸ்வதி சாதம்.
அது அது இதுதான்
ம்.
சரஸ்வதி ஆ சரஸ்வதி.
சரஸ்வதி சப்தம் அந்த ஒரு படத்துக்கு வரும்ல, அந்த கதையை இதுல இருந்தா அவன் கே பி நாகராஜன் சுட்டுருக்கான்.
ஆமா
குமரகுருவுடைய கதையை தான் அப்படி எடுத்துருக்கான். அடுத்தாலே இவர் தர்பாருக்கு போறாரு. இவர் நடந்தான் போறாரு. இவர் முதல் நாள் என்ன பண்ணியிருக்காரு? சகலகலாவல்லி மாலை. தேவிக்கு வாகனம் என்னது? சிங்கம். அவ சிம்ம வாகினி இல்ல.
ஆமா.
இவர் தர்பார் மண்டபத்துக்குள்ள போறாரு. அவன் அப்படியே விழுந்து இறங்கிறான். அவன் பார்க்கும்போது இவர் சிங்கத்துக்கு மேல வர்றாரு. இவர் நடந்தான் போறாரு. ஆனா தேவி என்ன பண்ணிட்டா, அவன் கண்ணுக்கு என்ன காட்டி இவன் சிங்கத்துக்கு மேல வந்தாங்கன்னா அவன் பதறிட்டான், படபடான்னு கிடையாது மாட்டான்.
சிங்கம்.
சாமி என்ன வேணும்னு சொல்லுங்கன்னா இவரு சரளமா ஹிந்து ஹிந்தியில பேசுறாரு. நேற்று ராத்திரி பப்பா பப்பா வச்சுட்டு இருந்தா இவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து காசியில மடம் கட்டணும், காசியில சிவனுக்கு கோயில் கட்டணும், எனக்கு அப்படி இடம் தரணும்னு சொன்னா உடனே சொல்லிட்டான். ஒரு சிவிகையை கொடுங்கன்னா இவரை பல்லக்கில் ஏற்று, நீங்க நடந்து போனா சாமி பல்லக்கில் ஏற்றுங்க இவருக்கு இவருக்கு சொல்லி உடனே அந்த ராஜ முத்திரையை பற்றி இவர் கேட்கிற இடத்த பயிற்சி கொடுன்னு சொல்லிட்டான். உடனே அதனால அங்கேருந்து கிளம்பி சிவிகையோட அங்கேருந்து பல்லக்கில் அவர் எங்க வர்றாரு, காசிக்கு வந்து.
காசி.
அப்போ அவருக்கு வந்து கருடன் இன்னைக்கு இருக்கிற கேதார் காட், காசி பேசினா நம்முடைய நம்முடைய குமாரசாமி மடம் அங்கே இருக்கு. அந்த இடத்துக்கு பேர் கேதார் காட்டுன்னு சொல்லுவோம். அங்கதான் கேதார்நாத்தில் தானே சிவன் இருக்கிறாரு. அங்க அங்க ஒரு சிவன் கோயில் அவர் கட்டுறாரு. அப்படி சிவ வழிபாடை காசியில கொண்டு வந்தது யாரு? நம்முடைய குமரகுருபரர்.
ம்.
அதுக்கப்புறம் ஒருத்தனா தலையை தூக்குதான். அப்படின்னா அங்க இருக்கவனுக்கே தைரியம் வருது. ஏன்னா தெற்கே இருந்து ஒருத்தன் வந்து கோயில் கட்டி மடம் கட்டி சிவ வழிபாடை மீண்டும் காசியிலே நூத்தி ஐம்பது இருநூறு முகலாயர் காலத்திலே அவுரங்கசீப் தம்பி ஆட்சி செய்யும் போதே ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
சாமியார்.
அப்பேற்பட்ட ஆளை இவர். அப்ப சுவாமிக்கு அந்த நன்றி இருக்குங்களா? அவர் காசியிலிருந்து அவர் ஊருக்கு நன்றி சொல்ல வந்திருக்காரு. இதெல்லாம் ஒரு தெய்வீகமான தொடர். Yogi Ramsuratkumar காசியினுடைய மைந்தன், காசியில பிறந்த ஒரு குழந்தை. அப்ப அவர் வந்து சாட்சாத் காசி விஸ்வநாதர் மேல அவ்வளவு அன்பு உள்ளவர். அவர் ஏன் இப்ப ஸ்ரீவைகுண்டத்துக்கு வர கோமதிக்கு நம்ம கணேசனுக்கு ஸ்பெஷல் நன்றி. இந்த வீடு நான் இந்த இவங்க ரெண்டு பேரும் கும்பிட்டேன், அம்மா சொன்ன இவங்க ரெண்டு பேரும் கும்பிட்டேன். ஏன்னா இங்க ஒரு இடத்த வாங்கி வச்சிருந்தாங்களா, அந்த மூதாதையர்கள் வாழ்க. அவங்க இந்த இந்த இடத்த வாங்கி வச்சதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சரி, இதெல்லாம் தெய்வீக காரணம், நமக்கு தெரியாது. நம்ம எல்லாம் மேம்போக்கா நம்ம தான் எல்லாம் செஞ்சோம், எனக்கு அப்புறம் நம்ம ஒண்ணுமே செய்யலை, எல்லாம் பகவான் தீர்மானிக்கிறாரு, எல்லாம் நடக்கு. அப்போ ஒரு காலகட்டம் வரணும். அப்போ யோகிராம் சுக்குமார் இங்கே வருவார், வந்து குமரகுருபரருக்கு நன்றி சொல்லுவார். நீங்க தான் நூற்றம்பது வருஷத்துக்கு முந்தி வந்து எங்க ஊர்ல எங்க சிவபெருமான் வழிபாட்டை நீர். இன்னொரு செய்தியும் சொல்றேன். ராமாயணத்தை ஹிந்தியில எழுதின பேர் துளசிதாசர். இதெல்லாம் நம்ம வெளியே தெரியும், நம்ம அருமையை வழியை நம்ம சொல்ல. அந்த துளசிதாசர் ஒரு குறிப்பிட்டிருக்கார். நான் எப்படி ஹிந்தியில ராமாயணம் எழுதுனேன் தெரியுமா? தென்னிந்தியாவிலிருந்து ஒரு சாது வந்து சரளமாக டெய்லி ஹிந்துஸ்தானியில பேசினார். இவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் டெய்லி காசியில உபன்யாசம்.
ஹிந்தி.
காசியில தமிழ்ல பேசினா எவனும் புரியும், அவரு ஹிந்தியிலே உபன்யாசம் பண்ணிட்டார்.
ஹிந்தில.
அந்த உபன்யாசம் கேட்க வந்தவர் தான் துளசிதாசன். அப்ப அவருக்கு என்ன ஆச்சரியம், தெற்கே இருந்து வந்த ஒருத்தன் இந்த போடு போடுறான், பொழந்து கட்டுறான் ஹிந்தியில. ஏன் நம்ம ராமாயணம் அப்ப சமஸ்கிருதத்துல இருக்குது வால்மீகி ராமாயணம், ஏன் நம்ம ஏன் ஹிந்தியில எழுதக்கூடாது? இது அவர் எழுதியிருக்கார். தென்னிந்தியாவில் வந்த ஒரு சாது இவ்வளவு அழகாக ஹிந்தியில் சிவபெருமான் பத்தி இதெல்லாம் பேசும்போது நாம் ஏன் இந்த ராமாயணத்தை ஹிந்தியில் எழுதக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து துளசிதாசர் ஹிந்தியில ராமாயணம் எழுதிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். அவருக்கு இப்ப குமரகுருபரெல்லாம் சொல்ல தெரியல, தெற்கே இருந்து போய் ஹிந்தியில பேசின ஒரே சாது நம்முடைய குமாரசாமி தான்.
குமாரசாமி.
அந்த வருஷத்தையும் எடுத்து பார்த்தேன், ரெண்டு டேலி ஆகுது. அவருடைய காலம் இவருடைய காலம் ஒரே காலகட்டமா இருக்கு. அப்போ ஒரு ஒரு ஹிந்தியில துளசி ராமாயணம் என்பது வருவதற்கு இவர் காரணமா இருந்திருக்கிறார். எங்க சுவாமிக்கு துளசி ராமாயணம் பாராம சொல்லுவார். இதெல்லாம் வேற லிங்க். சுவாமி நவராத்திரி ஒன்பது நாளும் தான் வீட்டுல அந்த துளசி ராமாயணத்தை எடுத்து வச்சு வாசிப்பாங்க. எல்லாரும் பெரியவங்களும் உட்காந்து கேட்பாங்க. சுவாமி பா பாராம பாடுவார் ராமாயணத்தை, ஹிந்தியிலோட ராமாயணத்தை. அப்ப அந்த தொடர்புலாம் அவருக்கு வந்திருக்கு. இந்த துளசி ராமாயணம் எழுதுறதுக்கும் வர்றதுக்கும் காரணமா இருந்த சாமி வாழ்ற ஊர். எனவே யோகிராம் சுரத்குமாருக்கும் ஸ்ரீவைகுண்டத்துக்கும் ஒரு தொடர்பு, தெய்வீகமான தொடர்பு இருக்கு. அந்த நன்றி சொல்றதா எனக்கு அன்னைக்கு தான் தெரிஞ்சு, அன்னைக்கெல்லாம் தெரியல இந்த உண்மை. இன்னைக்கு அது இவங்க வந்து சொல்லி அம்மா அப்பா அந்த இந்த இடம் வாங்கினது ராத்திரி ராத்திரி ஓடி போனா அவங்க இடத்த வாங்கிட்டு ஓடிடுவார், அவர் வேற அதோட முடிஞ்சு. நம்ம வந்து இங்க சத்சங்கம் பண்ணுங்கிறதான் தெய்வீ தெய்வத்தினுடைய திட்டம்.
ம்.
அதனால இது ஒரு இது ஒரு ரெண்டு தலைமுறையாக இது வந்திருக்கு. அதனால அப்பே அதனால நீங்க மாசந்தோறும் முதல் வெள்ளிக்கிழமை ஆறரை டு ஏழரை வந்து உட்காந்துருக்கீங்க. என்னத்தை கொண்டுட்டு போகிறோம் வாழ்க்கையில்? ஒரு ஒரு மணிக்கு உட்காந்து இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் காதுல வாங்கிட்டு கொஞ்சம் பாட்டு பாடிட்டு சாமியை வேண்டிட்டு போனா என்ன கஷ்டம் இருந்தாலும் இவர்கிட்ட சொல்லியிருந்தா அவர் பார்த்துக்குவார். குரு பார்க்க கோடி நன்மை.
ஓ.
எந்த ஜோசியிட்ட போய் காட்டு பாருங்க, வியாழ நோக்கு வந்தாதான் கல்யாணம் நடக்கும், வியாழ நோக்கு வந்தாதான் குழந்தை பிறக்கும். வீடு மனம் வாங்கினா வியாழன் பார்க்கணும், குரு பார்க்கணும். குரு பார்வை வந்தால் தான் உங்களுக்கு வளர்ச்சி, வாழ்க்கையில வளர்ச்சி எல்லாமே மலர்ச்சி எல்லாமே வரும்.
ஆ.
அதனால எது ரொம்ப முக்கியம்னா தெய்வத்தை வணங்கலாம். தெய்வத்தை அடிக்க விழுந்தா இருக்கிற பிள்ளையார் போறாங்கன்னா அந்த அந்த முக்கில் போனா அம்மன் இருப்பாங்க, அங்கே போனா எல்லாரும் இருப்பாங்க. ஆனா குரு ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. நூறு தெய்வம் இருந்தால் ஒரு குரு இருப்பார் இங்க.
அப்போ கொஞ்சம் பக்குவமானவங்க அந்த குருவை தேடி போகணும். இதுக்கு ஒரு பாட்டே இருக்கு, நம்ம இவர் சொல்லியிருக்காரு, மூர்த்தி தலம் முறையாய் தொழுதோர்க்கு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்குமே அப்படின்னு நம்ம சைவ சித்தாந்தம் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, மூர்த்தி தலம் பல ஊர்களுக்கெல்லாம் போய் பல சாமிகளை கும்பிட்டு, தலம் பல தலங்களுக்கெல்லாம் போய் தீர்த்தங்கள்லாம் நீராடி வந்தவருக்கு அவர் பக்குவம் வரும் பொழுது வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்குமே. பல ஜென்மங்களாக பக்தி பண்ணி பல புண்ணிய தலங்கள் நாங்கெல்லாம் போயிட்டு வந்தோம். நாங்கள் போய் தேவ பிரயாகலாம் போய் குளிச்சுட்டு வந்தோம். கங்கை உற்பத்தி ஆகிற இடத்துலையும் போய் ஒரு ரெண்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. தம்பி தம்பதியரா நாங்கள் மூணு நாள் கங்கையில குளிச்சிருக்கோம். இப்போ போன மாதம் இந்த மாதம், அதான் போன மாதம் நடத்தலை, நாங்கள் போயிட்டு அன்னைக்கு தான் வந்தோம். அப்போ இந்த புண்ணியங்கள்லாம் கிடைக்குது. அதெல்லாம் அவருடைய புண்ணியத்தெல்லாம் நாங்கள் போய் எல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். இப்போ இந்த மாதிரி பல புண்ணியங்கள் சேர்க்கும் போது ஒரு ஜென்மால தெய்வ வழிபாடுலேருந்து குரு வழிபாடுங்கிற அடுத்த ஸ்டேஜுக்கு பகவானை கொண்டு போயிருவோம். நீங்க வாரியார் எங்க போனாலும் ஒரு பாட்டு பாடி கொண்டு வார், குருவாய் வருவாய் அருள்வாய் முகன் முடிப்பார்ல. என்ன வார்த்தை? திரு திருப்புகழ், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா, நீ முருகாவா வந்தா எனக்கு தெரியாது, நீ எப்படி வரணும்? குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நீ குருவடிவாக வந்து அப்படி அப்படி சொன்னாதான் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் சொல்றேன். இந்த இடத்துல அப்போ வந்து குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே.
குலுங்குது அவங்களுக்கு ஏசி வச்சா.
நம்ம சைவம் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கு. டேய், ஒரு குரு கிடைச்சாதான் உனக்கு தெளிவு கிடைக்கும்டா வாழ்க்கையில. தெளிவு குருவின் திருமேனி காண்டாது, குருவுடைய திருமேனியை பார்த்தாலே உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். தெளிவு குருவின் திருநாமம் செப்பல். இப்ப நம்ம ஒரு Yogi Ramsuratkumar ஒரு பாட்டு பாடணும்ல, அது என்ன வித்தியாசம்னா குரு தேடி வந்து அனுகிரகம் பண்ணுவார். கடவுளை நீங்க தேடி போகணும். ஒரு ஒரு கோயிலுக்கு தேடி போய் பண்ணாங்க. குரு மட்டும் வித்தியாசம். சீடனுக்கு பக்குவம் வந்துட்டுனா குரு தேடி வந்து கையை பிடிச்சிருவாரு. இந்த ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. தெய்வத்தை நீங்க தேடி போய் வழிபாடு பண்ணணும். திருப்பினா திருப்பி நீங்க போய் தான் வழிபடணும். காசினா நீங்க காசியில போய் தான் வழிபாடு நடத்தணும். ஆனா குரு மட்டும் வேற மாதிரி. எப்படின்னா சீடனுக்கு எப்போ பக்குவம் வந்துட்டு அவர் ஓடி வந்து உங்களை பிடிப்பார். இதுதான் குரு வழிபாட்டுக்கும் தெய்வ வழிபாட்டுக்கும் உள்ள சின்ன வித்தியாசம் தான், சின்ன வித்தியாசம். அதனால இது வந்து இது வந்து கிடைத்தற்கு அரியது. அதனால நீங்க எல்லா சாமியும் கும்பிடுங்க, மாசத்துல முதல் வெள்ளிக்கிழமை வந்து குருவையும் வழிபட்டு போயிடுங்க. ஏன்னா அவரு எல்லாத்தையும் பூர்த்தி ஆக்குவார். இப்ப நீங்க ஒரு சிவன் கோயிலே எல்லாம் கும்பிட்டுட்டு கடைசியில் வந்து சண்டிகேஸ்வரர் கும்பிட்டாதான் அந்த பலனே கொடுக்குறாரு. சிவன் கோயில வரும்போது ஒருத்தர் போய் தொடக்கடிக்கும், கை தட்டுறோம், பலகாரம் சொல்லுவாங்க, அவனே எடுத்து போலன்னு சொல்றோம், அவருக்கு செவிடுன்னு சொல்லிட்டான் சிலவன், அதான் கை தட்டுறோம் அப்படின்னு சொல்றான். ஆளாள் ஒரு கதையை சொல்றான். அந்த விஷயம் ஒன்றும் இல்லை. ஒரு சிவ பூஜை பண்ணி முடிச்சு சண்டிகேஸ்வரரை போய் வணங்கினாதான் சிவ பூஜை செய்த புண்ணியத்தை அவர் தருவார். அவரும் சிவம் சிவாம்சம் தான், சிவனுடைய ஒரு அம்சம் தான். அப்போ அது மாதிரி நீங்க வந்து குரு என்ன பண்ணுதாருன்னா ஒரு தெய்வம் தரக்கூடிய விஷயத்தை பூரா திரட்டி தெய்வ, அதாவது தெய்வத்துக்கும் நமக்கும் இடையில அவர் ஒரு பாலமா இருக்காரு. மனிதனை அந்த தெய்வத்துக்குள்ள குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக்கு. சின்ன வயசுல பிள்ளை சொல்லிட்டோம், குரு குரு தான் ஈஸ்வரன், குரு தான் பிரம்மா, குரு தான் எல்லாம். தஸ்மை ஸ்ரீ குரவே நமக அப்படின்னு தான் சொல்லி கொடுக்கணும். அந்த குருவே நீ நமஸ்கரிப்பாய் அப்படிங்கிறது வருது.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ
அதனால இந்த குரு பக்தி, குரு வழிபாடு என்பது ரொம்ப நூ நூறு பேர்ல ஒரு ஆள் கிடைக்கும். அந்த நூறுல ஒரு ஆளாக நீங்களாம் இருக்கிறீங்க. அது கோமதிக்கும் கணேசனுக்கும் அந்த நன்றி சொல்லணும். அப்படி அப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. எல்லாம் முதல் வெள்ளிக்கிழமை வந்துடும். நாங்கள் தவற மாட்டோம், கரெக்டாக வந்துடுவோம். என்ன அடுத்த அடுத்த பாடம் அடுத்த பாடம்.
சொல்லுங்க. திரும்ப சொல்லி.
சாரி சாரி.